வீட்டிலேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் mushroom gravy எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை இதில் சேர்த்திக்கலாம். காளானை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க போதும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி விட்டு காளான் நல்லா வெந்துடும். இதுதான் இந்த கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அதே பேன்லேயே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொடியாக நறுக்குன ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, பத்து முந்திரி, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி சேர்த்தி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த கிரேவியை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு லிட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வேக விடலாம். இப்போ இதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற வரையிலும் நம்ம இதை வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காளானி இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்திக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி இதில் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது ஒரு லிட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திக்கான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே Kalan gravy நம்ம வீட்டிலேயே ரெடி ஆகிடும். இந்த கிரேவி சப்பாத்தி, தோசை, பிரியாணி, புலாவ் இதுக்கெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ நம்ம கடைசியாக இது கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம இறக்கிடலாம். இது கூடவே நான் காளான் பிரியாணியும் செஞ்சேன். அந்த வீடியோவும் நான் என் சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.